எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம ரிவ்யூவில் ஒரு ப்ராடக்ட்டு மீஷோவில் ஆர்டர் போட்டேன், அதுதாங்க பார்க்க போகிறோம். குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸு கொடுத்து விட்றதுக்கு ஒரு ப்ராடக்ட் வாங்கினேங்க. spoon box தாங்க அது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூனு, ஒரு ஃபோர்க்கு, ரெண்டு சாப்ஸ்டிக் கொடுத்துருக்காங்க. பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு இந்த கார்னரில் ஒரு எக்ஸ்டென்ஷன் மாதிரி இருக்குது. இது ஈஸியாக ஓப்பன் பண்ணுறதுக்கு நல்லா தாங்க இருக்குது. ஸ்பூனோட லென்த்து அப்புறம் வந்து ஃபோர்க்கோட லென்த்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது. பட்டு ஸ்பூன் ஆகட்டும் ஃபோர்க் ஆகட்டும் ரெண்டுமே ஏந்தினாப்படி இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு அள்ளுற போது கொஞ்சம் நிறையா வராது, அந்த மாதிரி இருக்குது. பட் டிசைன் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. ஸ்டீல் குவாலிட்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குது, பார்த்திங்கனாலே தெரியும். ஃபோர்க்கோட குவாலிட்டி அந்த மாதிரி தான், ஸ்டீல் குவாலிட்டி நல்லா இருக்குது. கூட வந்து ரெண்டு சாப்ஸ்டிக் கொடுத்துருக்காங்கங்க. அதனுடைய ஸ்டீல் குவாலிட்டியும் பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்குது. வெயிட்டு வெயிட்லெஸ்ஸாக இருக்குது, நல்லா தான் இருக்குது. பட் பிளாஸ்டிக் பார்த்திங்கன்னா ரொம்ப மட்டமான பிளாஸ்டிக்காக இருக்குதுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும் அந்த பிளாஸ்டிக்கோட குவாலிட்டி எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. பாக்ஸோட குவாலிட்டியுமே நல்லா இல்லைங்க. இந்த ப்ராடக்ட் வந்து எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கு மனசு வரலைங்க. நீங்கள் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா யோசிச்சு வாங்குங்க. Thank you for வாட்சிங்.